ஹலோ கைஸ், நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னோம்னா, நாட்டு மாட்டு சாவணியில் மாடுகளின் வரத்து குறித்த காணொலி தான் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் 10:30 மணி இப்போ வரைக்கும் வந்த மாடுகள் இவ்வளோதாங்க. சந்தையோட வியூ வந்து நீங்கள் வைடு வியூவில் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் பேக் கேமரா கொஞ்சம் டார்க் அடித்த மாதிரி தான் தெரியும். இவ்வளோதாங்க இன்று நாட்டு மாட்டு சந்தைக்கு 10:30 மணி நிலவரப்படி வந்திருக்கக்கூடிய நாட்டு மாடுகள். இதில் நாட்டு காலக்கன்று வேணும் அப்படின்னாலும் காலக்கன்று இங்கே எங்கள் பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. இது வந்து மயிலை, இது வந்து காலக்கண்ணுங்க. இந்த இரண்டு மாடுகள் பார்த்திங்கன்னா அங்கே பச்சை கலர் ஷர்ட்டு போட்டுட்ருக்கார் இல்லைங்களா, அவருடைய மாடுகள். அந்த அண்ணா பேர் பிரகாஷ், திருச்செங்கோடு சைடு இருந்தால் கொண்டு வந்திருக்காங்க. வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பிரகாஷுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஒருவேளை நீங்கள் வர முடியல அப்படின்றவங்க அந்த காணொலியில் அவருடைய நம்பர் எடுத்து கான்டாக்ட் பண்ணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஜெய் ஃபார்ம்ஸ்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாடுகள் வந்திருக்கு. 1 2 3 ஒரு 6 மாடுகள் ஜெய் ஃபார்ம்ஸ்லேருந்து இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய மாடுகள் அனைத்தும் ஜெய் ஃபார்ம்ஸோடது. இந்த இரண்டு மாடுகளை தவிர, அந்த மூன்றாவது மாடுகளையும் தவிர அதுக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய மாடுகள் ஜெய் ஃபார்ம்ஸ் உடையது.